தற்பொழுது இலங்கையில் அனர்த்த ஒரு நிலைமை உருவாகி இருக்கின்றது. வெள்ளத்தினால் மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அதே போன்று மண் சரிவு அபாயங்களும் எழுந்திருக்கின்றது. எனவே இந்த அனர்த்த நிலைமைகளின் போது மக்கள் தொடர்பு கொள்வதற்காக பல்வேறுபட்ட மக்கள் பல்வேறுபட்ட சிக்கல்களுக்கு முகம் கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே சுகாதாரம் தொடர்பான பிரச்சனைகளின் போது தொடர்பு கொள்வதற்காக அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் என்ற ரீதியில் நாங்கள் ஒரு விசேட தொலைபேசி இலக்கத்தினை நாங்கள் அறிமுகப்படுத்துகின்றோம். இருபத்தி நான்கு மணி நேர சேவையாக இது இடம்பெற இருக்கின்றது. எனவே இந்த அனர்த்த நிலைமைகளின் போது இந்த வெள்ளத்தினால் மக்கள் இடம்பெயர்ந்திருக்கின்றார்கள். எனவே பல்வேறு தரப்பட்ட சுகாதார நிலைமைகளை அவர்கள் எதிர்கொள்கின்றார்கள். எனவே இந்த சுகாதாரம் தொடர்பான அவசர நிலைகளின் போது அவர்கள் தொடர்பு கொள்வதற்காக மக்களுக்கு தங்களுடைய பிரச்சனைகளை தெரிவித்து இதற்கான தீர்வுகளை வழங்குவதற்காக அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் என்ற ரீதியில் இந்த விசேட தொலைபேசி இலக்கத்தினை நாங்கள் வெளியிடுகின்றோம். எனவே மக்களுக்கு எந்த நேரமும் இருபத்தி நான்கு மணி நேரமும் இந்த அனர்த்த நிலைமைகளின் போது தங்களுடைய சுகாதார பிரச்சனைகளுக்காக, சுகாதார அவசர நிலைமைகளுக்காக இந்த இலக்கத்தினை இலக்கத்தின் மூலம் தொடர்பு கொள்வதற்கான வசதிகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. எனவே பூஜ்ஜியம் ஏழு ஏழு நான்கு ஐந்து பூஜ்ஜியம் ஆறு ஆறு பூஜ்ஜியம் இரண்டு என்ற தொலைபேசி இலக்கத்தினை தொடர்பு கொண்டு இருபத்தி நான்கு மணி நேரமும் இந்த அனர்த்த நிலைமைகள் தொடர்பாக, இந்த சுகாதார அவசர நிலைமைகள் தொடர்பாக தொடர்பு கொள்வதற்கான வாய்ப்புகள் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது. மீண்டும் அந்த தொலைபேசி இலக்கத்தினை நான் தெரிவிக்கின்றேன். பூஜ்ஜியம் ஏழு ஏழு நான்கு ஐந்து பூஜ்ஜியம் ஆறு ஆறு பூஜ்ஜியம் இரண்டு. இந்த இலக்கத்தினை தொடர்பு கொள்வதன் மூலமாக சுகாதாரம் தொடர்பான அவசர நிலைகளின் போது அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தினுடைய வைத்தியர்கள் எந்த நேரத்திலும் நாங்கள் தயாராக இருக்கின்றோம். எனவே உங்களுடைய சுகாதார அவசர நிலைகளின் போது இந்த இலக்கத்தினை தொடர்பு கொள்வதன் மூலமாக அதனை தீர்ப்பதற்காக நாங்கள் தயாராக இருக்கின்றோம்.